காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று பகுதி எழுபத்தி ஆறு இசை வழியே ஈஸ்வரானுபவம் கல்வி தெய்வமான சரஸ்வதி கையிலே வீணை வைத்திருப்பது எல்லோருக்கும் தெரியும் பரமேஸ்வரனின் பத்தினியான சாக்ஷாத் பராசக்தியும் கையிலே வீணை வைத்திருப்பதாக காளிதாசர் நவரத்னமாலா ஸ்தோத்திரத்தில் பாடுகிறார் அம்பாள் விரல் நுனியால் வீணையை மீட்டிக்கொண்டிருப்பதாகவும் சரிகம பதனி என்ற சப்தஸ்வரங்களின் சாதுரியத்தில் துளைத்து ஆனந்திப்பதாகவும் பாடுகிறார் சரிகம பத தாம் வீணா சங்கராந்த காந்த ஹஸ்தாந்தாம் இப்படி சங்கீதத்தில் முழுகியுள்ள சிவகாந்தா அதாவது சிவனின் பத்தினி சாந்தாவாகவும் அமைதிமயமாகவும் மிருதுள சுவாந்தாவாகவும் மென்மையான திருவுள்ளம் படைத்தவளாகவும் இருக்கிறாள் என்கிறார் காளிதாசர் அவளை நமஸ்கரிக்கிறேன் என்கிறார் சாந்தாம் மிருதுள சுவாந்தாம் குஜ பரதாந்தாம் நமாமி சிவகாந்தாம் அவர் ஸ்லோகத்தை செய்து கொண்டு போயிருக்கிற ரீதியை கவனித்தால் அம்பிகை சங்கீதத்தில் அமிழ்ந்திருப்பதாலேயே சாந்த ஸ்வரூபிணியாக ஆகியிருக்கிறாள் என்று தோன்றுகிறது அதேபோல போல சங்கீத அனுபவத்தினால்தான் அவளுடைய உள்ளம் மிருதுளமாக புஷ்பத்தை போல் மென்மையாக கருணாமயமாக ஆகியிருக்கிறது என்று துணிக்கிறது சாக்ஷாத் பராசக்தியை இப்படி சங்கீத மூர்த்தியாக பாவிக்கும் போது அவளுக்கு ஷியாமலா என்று பெயர் சங்கீதத்தில் தோய்ந்து ஆனந்தமயமாகவும் சாந்தமயமாகவும் குழந்தை உள்ளத்தோடும் உள்ள சியாமலா தேவியை தியானித்தால் அவள் பக்தர்களுக்கு கருணையை பொழிவாள் அவளது மிருதுவான இதயத்திலிருந்து கருணை பொங்கிக்கொண்டே இருக்கும் தெய்வீகமான சங்கீதம் ததும்பும் சந்திதியில் சாந்தமும் ஆனந்தமும் தாமாகவே பொங்கும் சிவகாந்தாவிடம் சரண் புகுந்தால் நமக்கு இந்த சாந்தமும் ஆனந்தமும் கைகூடும் இந்த ஸ்லோகத்திலிருந்து சங்கீதமானது ஆனந்தம் சாந்தம் மிருதுவான உள்ளம் கருணை ஆகிய எல்லாவற்றையும் அளிக்கும் என்று தெரிகிறது வேத அத்தியாயனம் யோகம் தியானம் பூஜை இவற்றை கஷ்டப்பட்டு அப்பேசிப்பதால் கிடைக்கிற ஈஸ்வர அனுபவத்தை தெய்வீகமான சங்கீதத்தின் மூலம் நல்ல ராக தாள ஞானத்தின் மூலம் சுலபமாகவும் சௌக்கியமாகவும் பெற்றுவிடலாம் இப்படி தர்மசாஸ்திரம் எனப்படும் ஸ்மிருதியை தந்திருக்கும் யாக்ஞவல்ய மகரிஷியே சொல்லியிருக்கிறார் வீணாகானத்தை அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார் அப்ரயத்னேன கடுமையான பிரயாசை இல்லாமலே சங்கீதத்தால் மோட்ச மார்க்கத்தில் போய்விடலாம் என்கிறார் நம் மனசை தெய்வீகமான சங்கீதத்தில் ஊற வைத்து அதிலேயே கரைந்து போகச் செய்தால் கஷ்டமில்லாமல் ஈஸ்வரனை அனுபவிக்கலாம் நாம் பாடி அனுபவிக்கும் போதே இந்த சங்கீதத்தை கேட்கிறவர்களுக்கும் இதே அனுபவத்தை தந்துவிடலாம் வேறு எந்த சாதனையிலும் பிரத்தியாருக்கும் இப்படி சமமான அனுபவ ஆனந்தம் தர முடியாது சங்கீதம் என்ற மார்க்கத்தின் மூலம் தங்கள் இருதயங்களை பரமேஸ்வரனிடம் சமர்ப்பணம் செய்த தியாகராஜர் போன்ற பக்தர்கள் சங்கீதமே சாக்ஷாத்காரத்தை தரும் என்பதற்கு சாட்சியாக இருக்கிறார்கள் அம்பாள் பிரம்மத்தின் சக்தி நாதம் ஈஸ்வரன் அல்லது பிரம்மம் அம்பாள் சங்கீதத்தில் சொக்கி ஆனந்தமாய் இருக்கிறாள் என்றால் பிரம்மமும் சக்தியும் வேறு வேறாக இல்லாமல் ஒன்றிய அத்வைத ஆனந்தத்தையே குறிக்கும் அம்பாள் தன் இயற்கையான கருணையை பொழிந்து சங்கீதத்தின் மூலம் அவளை உபாசிப்பவர்களது ஆத்மா பரமாத்மாவிலேயே கரைந்திருக்குமாறு அருளுகிறாள்